ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஜப்பானை ஹோஹோ டம்மின்றவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள சன் காடசஸ்னு சொல்லுவாங்க. அதில் நாலாவது தலைமுறையான ஹருத்தோ பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவன் ரொம்ப அழகானவன் மட்டும் இல்லை, ரொம்ப சக்தி வாய்ந்தவனும் கூட. அது மட்டும் இல்லை, நாட்டின் மிகப்பெரிய வேட்டைக்காரனாக பிரபலமாக இருந்தான். அவனோட இந்த திறமையினால் அவனை தி ஹாப்பி ஹண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது மலைகளின் மகிழ்ச்சியான வேட்டைக்காரன். கதையை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸை பார்க்க முடியும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஹருத்தோக்கு ஒரு மூத்த சகோதரனும் இருந்தான். அவன் மிக திறமையான மீனவனாக இருப்பான். அவன் எல்லாரோடவும் சிறப்பாக மீன் பிடிக்கிறனால அவனை தி skillful Fisherனு சொல்லுவாங்க. அதாவது கடலில் திறமையான மீனவன்னு அழைக்கப்பட்டான். அவங்க அவங்க தொழிலில் ரெண்டு பேரும் சிறப்பாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் மகிழ்ச்சியாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஹருத்தோ வந்து அவன் அண்ணன்கிட்ட சொல்கிறான்.
அண்ணா, நானும் உங்களை பார்க்குறேன். தினமும் நீங்கள் கடலுக்கு போகிறீங்க, நிறைய மீன் பிடிச்சிட்டு வர்றீங்க. நானும் தினமும் வில்லும் அம்பும் எடுத்துகிட்டு வேட்டையாட போகிறேன். நானும் நிறைய விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடிட்டு வரேன். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படியே பண்ணால் சோர்வு அடைஞ்சிருவோம் அண்ணா. நம்ம வேணால் ஒன்று பண்ணலாமா? ஒரு மாற்றத்துக்கு நான் மீன் பிடிக்க போகிறேன், நீங்கள் வேட்டையாட போங்க. இந்த யோசனையும் நல்லா தான் இருக்குது. நீ உன் வில்லம்பை கொடு, நான் வேட்டைக்கு போகிறேன், நீ மீன் பிடிக்க போ.
இப்படியே ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் ஹருத்தோக்கு மீன் பிடித்தலை பற்றி எதுவுமே தெரியாது. அதே மாதிரி அவங்க அண்ணன் மினாட்டோக்கு வேட்டையாடுதலை பற்றி எதுவுமே தெரியாது. ஹருத்தோவும் அவங்க அண்ணனோட விலை மதிப்பில்லாத மீன் பிடிக்கிற கொக்கியும் மீன்பிடி தடியும் எடுத்துட்டு கடலுக்கு போய் அங்கே உள்ள பாறையில் உட்காந்து மீன் பிடிக்க கொக்கியை கடலில் வீசிட்டு காத்துக்கிட்டு இருந்தான். ஒவ்வொரு வாட்டி கொக்கியை இழுத்து பார்க்கும்போதும் இந்த வாட்டி மீன் கிடைக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனால் அவனுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. என்னதான் ஹருத்தோ பெரிய வேட்டைக்காரனாக இருந்தாலும் அந்த திறமையை வச்சு அவனால் ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. சரி, சாயங்காலம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம்னு மீன் பிடிக்கிற தடியை எடுத்து வச்சான். அப்போ தான் பார்க்குறான் தடியில் கொக்கியை காணும். இந்த விஷயம் மட்டும் அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவாங்கன்னு நினச்சான். ரொம்ப பதட்டம் ஆயிட்டான். அங்கே இருந்த மண்ணில், பாறைக்கு கீழே, தண்ணியிலன்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தான். அப்போ தான் அவங்க அண்ணாவும் அங்கே வந்தான். அவனுக்கும் வேட்டையாடி எதுவுமே கிடைக்கலன்னு சோர்வாக வந்துட்டு இருந்தான். ஹருத்தோ எதையோ தேடுறான்னு பார்த்த அண்ணன் என்னாச்சு தம்பின்னு கேட்குறான். ஹருத்தோ அவங்க அண்ணனோட கோவத்துக்கு பயந்துக்கிட்டே,
அண்ணா, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேண்ணா. என்னாச்சு, என்ன பண்ண சொல்லு? நான் உங்களோட ரொம்ப ராசியான மீன்பிடி கொக்கியை தொலைச்சிட்டேண்ணா. என்னது, கொக்கியை தொலைச்சிட்டியா? நினச்சேன் நீ இப்படி ஏதாச்சும் பண்ணுவேன்னு. அந்த கொக்கி எனக்கு எவ்வளோ முக்கியம்னு உனக்கு தெரியுமா? முட்டாள். என் கொக்கி கிடைக்கிற வரைக்கும் உன் வில்லும் அம்பும் தரமாட்டேன்.
எங்கே தேடியும் கொக்கி கிடைக்கல. சரின்னு வீட்டுக்கு போய் ஹருத்தோ அவன் ஆசையாக வச்சிருந்த அம்பை உடச்சி அதுலேருந்து நூறு கொக்கி செஞ்சு கொடுத்தான். ஆனால் இது எதுவுமே அவங்க அண்ணனால் ஏற்றுக்க முடியல. மினாட்டோ சொல்கிறான், நீ ஐநூறு புது கொக்கி செஞ்சு கொடுத்தாலும் அது என்னோட ஒரு கொக்கிக்கு ஈடாகாது. என்ன பண்ணாலும் அவங்க அண்ணனோட கோவம் கொஞ்சம் கூட குறையலை. இதையே சாக்கா வச்சு ஹருத்தோவை ராஜ்யத்தை விட்டே வெளியே அனுப்பிடணும்னு அவங்க அண்ணன் நினைக்கிறான். ஹருத்தோவும் கடல் கரையில் சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணனே தெரியாமல். அப்போ அங்கே ஒரு வயசான மீன் பிடிக்கிறவர் வந்தார். வந்து ஹருத்தோ கிட்ட என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்கன்னு கேட்குறாரு. ஹருத்தோவும் நடந்ததெல்லாம் சொல்கிறான். இதை கேட்ட வயசானவர், நான் ஒரு யோசனை சொல்கிறேன்னு.
ஏ பேரா, நீ ஒன்று பண்ணு. கடலுக்கு கீழே போனனா ரின்சின்னு ஒரு டிராகன் கிங் இருப்பான். அவன்கிட்ட போய் அந்த கொக்கியை கண்டுபிடிச்சி தர சொல்லு. அவனால் மட்டும்தான் உனக்கு உதவ முடியும்.
ஹருத்தோவும் கடலுக்கு கீழே போகிறான் டிராகன் கிங் கிட்ட உதவி கேட்டு. கடலுக்கு கீழே போக போக கடல் ரொம்ப பெருசாகவும் அழகாகவும் இருக்குது. டிராகன் கிங்கோட கோட்டைக்கு வெளியே ஒரு பெரிய பிரம்மாண்டமான கதவு மூடி இருந்துச்சு. உள்ளே எப்படி போகன்னு தெரியாமல் ஹருத்தோ பக்கத்தில் இருந்த ஒரு கிணறு கிட்ட சோகமாக உட்காந்துக்கிட்டு இருந்தான். அப்போதான் கதவு பொறுமையாக திறந்தது. அதுக்குள்ளே இருந்து ரெண்டு அழகான பொண்ணு கிணத்துல தண்ணி பிடிக்க வந்தாங்க. ஹருத்தோவும் எப்படி உதவி கேட்கன்னு தயக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தான். அதில் ஒரு பொண்ணு ஹருத்தோவை பார்த்துட்டு, யார் நீ, இங்கே என்ன பண்ணுற, நான் இதுக்கு முன்னாடி உன்னை இங்கே பார்த்ததே இல்லையேன்னு சொல்கிறான். ஹருத்தோவும் நடந்ததெல்லாம் சொல்கிறான். நான் ரொம்ப தூரத்தில் இருந்து டிராகன் கிங்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்னு. சரி, நீ கவலைப்படாத, எங்கள் அப்பா தான் டிராகன் கிங், கண்டிப்பாக அவர் உனக்கு உதவி பண்ணுவாருன்னு சொல்கிறான் அந்த பொண்ணு. மூணு பேரும் போய் டிராகன் கிங்கை பார்த்து விஷயத்த சொல்கிறாங்க. உடனே டிராகன் கிங், என்னை நம்பி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கொக்கியை கண்டுபிடிச்சி தரோம்னு சொன்னாங்க. டிராகன் கிங்கும் உடனே கைகளை தட்டி அரசவை உறுப்பினர்கள், அரண்மனை ஊழியர்கள், கடலில் உள்ள மீன்கள் எல்லாரையும் உடனே வர சொல்லி கட்டளையிட்டாரு.
எல்லாரும் வந்த அப்புறம் டிராகன் கிங் சொன்னார், கொக்கியை யார் எடுத்திருந்தாலும் உடனே தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்மளை நம்பி ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. உடனே அங்கே ஒரு பெரிய மீன் வந்துச்சு. வந்து, கொக்கி என்கிட்ட தான் இருக்கு ராஜா, ஆனால் நான் அதை எடுக்கலை, உணவு இருக்குன்னு நினச்சி சாப்பிட்டேன், அது கொக்கியோடு இருந்திருக்கு போல, அது என் வாயில் சிக்கிக்கிச்சு ராஜான்னு சோகமாக சொல்லுச்சு. அப்புறம் ராஜாவோட உதவியால் கொக்கியை வெளியே எடுத்து ஹருத்தோட்டையே கொடுத்துட்டாங்க. ஹருத்தோவும் இந்த கொக்கி எனக்கு ரொம்ப பொக்கிஷமானதுன்னு ரொம்ப சந்தோஷமாக நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டான். நிலத்துக்கு வந்த உடனே மினாட்டோட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி கொக்கியை திருப்பி கொடுத்தான். ஒரு கொக்கிக்காக உன்னை ராஜ்யத்தை விட்டு வெளியே அனுப்புனது தப்பு தான்னு மினாட்டோவும் சொன்னான். நீ இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், விலை மதிப்பில்லாதது பொருட்கள் இல்லை நீதான்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டான். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.